ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? வீடியோ போட்டு போட்டு பாட்டுக்கு டான்ஸுக்கு நமக்கு டான்ஸ் எல்லாம் வராது ஃப்ரெண்ட்ஸ். அதனால் இன்றைக்கி ஒரு லென்த்து வீடியோ போடுவோன்னு போடுறேன் ஃப்ரெண்ட்ஸ். பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, கடன் வாங்குறத பற்றி தான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோ. கடன் வாங்கலாம். இப்போ எதுக்குன்னா, இப்போ ஹாஸ்பிட்டல் எமர்ஜென்சி இந்த மாதிரினா கடன் வாங்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஆடம்பரத்துக்காக சத்தியமாக என்றைக்குமே கடன் வாங்கக்கூடாது ஃப்ரெண்ட்ஸ். நிஜமாவே நாங்கள் வந்து ஹாஸ்பிட்டலுக்கு தான் பாப்பாவுக்கு வாங்கினோம். அப்புறம் நான் அவர் சொல்லி ஒன்றும் பண்ண முடியாது, நான் தான் ஃப்ரெண்ட்ஸ் வாங்கினேன். மினிமம் ஒரு ஒரு இப்போ வந்து ஒரு பொருளை வந்து வாங்கணும் அப்படின்னா நம்ம சேவிங்ஸ் பண்ணி தான் வாங்கணும். இப்போ ஹாஸ்பிட்டலுக்கு எமர்ஜென்சிக்கு முடியாது தான், அது கடன் வாங்கித்தான் ஆகணும். அந்த சூழ்நிலைக்கு எல்லாருமே இருப்பாங்க. இப்போ ஆடம்பரத்துக்காக வாங்கி ரொம்ப கஷ்டப்பட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். உண்மையிலுமே நமக்கு யார் செய்வா யார் செய்ய மாட்டா, அந்த கடனால் எவ்வளோ பிரச்சனை வரும், எதுக்கு ஃபஸ்ட்டு கடன் வாங்கணும், கடன் ஏன் வாங்கணும், ஏன் இவ்வளோ கஷ்டப்படணும், அதை வாங்காமே இருந்துட்டால் தெரியாதே. இப்போ ஒரு கடன் வாங்குற சுச்சுவேஷன் வருது. இப்போ ஹாஸ்பிட்டல், அதான் சொன்னேனே, ஹாஸ்பிட்டலுக்கு இந்த மாதிரினா நம்ம வாங்கலாம் ஃப்ரெண்ட்ஸ், தாராளமாக, அது தப்பே கிடையாது. நம்ம கடன் வாங்கி தான் ஒரு பொருளை வாங்கணும்னு அது கடன் வாங்கவே கூடாது ஃப்ரெண்ட்ஸ். அதனால் தயவு செஞ்சு யாரும் ஆடம்பரத்துக்காக கடன் வாங்குறீங்களான்னு தெரியாது. என்னோடய அனுபவத்தை நான் சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். நான் கடன் வாங்கி ரொம்ப கஷ்டப்பட்டேன். இனிமேல் வர்ற சம்பளத்தில் சேவிங்ஸ் பண்ணி ஏதாவது வாங்க முடியும் அப்படின்னா நான் வாங்குவேன் ஃப்ரெண்ட்ஸ். பாப்பாங்களுக்கு வர்ற சம்பளத்தில் எங்களால் என்ன பண்ண முடியுமோ அதை கண்டிப்பாக பண்ணுவோம் ஃப்ரெண்ட்ஸ். எப்படி சொல்கிறது, ரொம்ப என்னை விட சம்பாரித்து கொடுத்தாரு என் ஹஸ்பண்ட்னா சுத்தமாக குறைய சொல்ல முடியாது ஃப்ரெண்ட்ஸ். அவரை மாதிரி ஒரு ஆள் பார்க்க முடியாது. என்னதான் தப்பு பண்ணால், ஏதாவது திட்டினார்னாலும் அடித்தாருனாலும், நீ போய் அதை வாங்கிட்டு வா, நீ போய் இதை வாங்கிட்டு வா அப்படின்லாம் இது வரைக்கும் எதுவுமே சொன்னதில்லை. நானே தப்பு பண்ணனாலும் சரி விடு பார்த்துக்கலாம், இவ்வளோ பிரச்சனையில் கொண்டு வந்து விட்டுருக்கேன், ஆனால் அவர் சொல்லிட்டாரா விட்டுரு பார்த்துக்கலாம், நம்மளால் முடியும், நம்ம செய்வோம் அப்படின்னு. அவர் எவ்வளோ எவ்வளோ மன கஷ்டத்தில் இருந்தாலும் ஆனால் அதை வந்து நம்மக்கிட்ட சொல்ல மாட்டார் ஃப்ரெண்ட்ஸ். நம்மளை எப்படி சண்டை கட்டுவார், திட்டுவார், பயங்கரமாக திட்டுவார், சண்டை கட்டுவார். மறுபடியும் கொஞ்ச நேரத்தில் பார்த்தா சரி வா, நமக்குள்ளே வராத சண்டையா, வா வா பார்த்துக்கலாம் அப்படின்றவாரு. அவ்வளோதான் அவரோட கேரக்டரை பொறுத்த வரைக்கும் அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். கல்யாணம் ஆகி 10 வருஷம் ஆச்சு. 10 வருஷத்தில் என்ன தப்பு பண்ணாலும் நான் போய் அவர்கிட்ட சாரி கேட்கவே மாட்டேன். அடுத்த செகண்ட் வந்துடுவார், ஒரு 1 ஹவர்னு வச்சுக்கோங்களேன். அதே மாதிரி சண்டை போட்டுட்டு எங்கள் அம்மா வீட்டுக்கு போக விடவே மாட்டார். இது வரைக்கும் அப்படித்தான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கோம். ஆனால் என்னால் அவர் ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பாருன்னு எனக்கும் தெரியும்.
இனிமேல் கஷ்டப்படாத மாதிரி நடந்துக்கணும்னு நானும் ஆசைப்பட்றேன் ஃப்ரெண்ட்ஸ். இனிமேல் சத்தியமாக அவர் கஷ்டப்படுற மாதிரி என்றைக்குமே நடந்துக்க மாட்டேன். மெயினாக கடன் வாங்க மாட்டேன். கடன் வாங்கி ஒரு பொருள் வாங்கணும்னு என்றைக்குமே நினைக்கவே மாட்டேன். காசு இருக்கா போய் வாங்கிக்குவோம், அவ்வளோதான். இது வந்து நம்ம கஷ்டத்தை எல்லாத்துக்கும் தெரியணுன்றதுக்காக சொல்லலை, நம்ம கஷ்டத்தை சொல்லணும்னு சொல்லலை, தெரிஞ்சுக்கலாம். நம்ம வாழ்க்கையில் என்னெல்லாம் கஷ்டப்பட்டோமோ அதை இனி வரவங்க கஷ்டப்படக்கூடாதுல்ல ஃப்ரெண்ட்ஸ், அதுக்காக சொல்கிறேன், அவ்வளோதான்.